பாருங்க, இது உடைஞ்சிருக்குது. இது வந்து குத்து குத்துற இல்லையா உங்களுக்கு கையில குத்துறதா?
குதிரையா
அப்போ இங்கே டயரை பாருங்க, டயரை பாருங்க, தேஞ்சு போய் கிடக்குது. நீங்க எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
எட்டு
எட்டாம் ஆண்டா? நீங்க ரெண்டு பேரும் ஒரே வகுப்பு தான்.
எட்டு.
ரெண்டு பேரும் இப்ப இவர சைக்கிள் நீங்க இவர போற நீங்க என்ன? அப்ப வேற ஏத்தி போறது கஷ்டமாட்டு சொல்ற இல்லையா? கஷ்டமாட்டு சொல்ல மாட்டாருன்னு கூட்டாளி தானே என்ன? அப்ப உங்களுக்கு யாரும் ஏத்தி போறது கஷ்டம் இல்லையா? இல்லைண்ணே. இதுதான் குத்துறது என்ன? ம் இங்க பாருங்க டயர் இதுல எல்லாம் போறாங்க பிள்ளைகள பாவம். இந்த சைக்கிள் ஆறு உங்களோட ஆறு ஆறு இருந்த உங்களுக்கு
இந்த வாங்கின அப்பா வாங்கி தந்துரு.
அப்பா வாங்கி தந்ததா? ம் சரி சரி. அப்பா என்ன வேலை செய்யறாரு? கூலி வேலை என்ன? பாருங்க, ரிம் கவர் இல்லை, என்ன செயின் கவர் இல்லை, இந்த டயர் இப்படி தேஞ்சு கிடக்குது. இந்த இதை பாருங்க, இதெல்லாம் பிள்ளைகள் பாதுகாப்பு இல்லாம போகுது. என்ன விழுந்தா குத்துப்பட்டு கையெல்லாம் கீறுபட்டு போயிடும். கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. சரி, அப்போ இந்த சீட்டை பாருங்க, சீட்டை காட்டுங்க, சீட்டு இப்படி கிடக்குன்னு சொல்லி உண்மையிலே கஷ்டமா இருக்குது. ஓகே, இந்த சைக்கிளை பார்ப்போம், நான் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா திருத்துவோம். என்ன பிடிங்கம்மா, பிடிங்க. சரி, உங்களுக்கு தந்தாச்சு சரியா? ஓகே, அப்போ நீங்கள் வந்து இதுக்குள்ள வந்து பூட்டு இருக்குது, இதில் பூட்டுலாம் இருக்குது. இங்க பாருங்க, பூட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது சரியா? இதை சேவிஸ் பண்ணி எடுக்கணும். சேவிஸ் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ ஒன்று கேட்டேன், ரெண்டாயிரம் ரூபான்னு சொன்னவங்க சரியா? அந்த காசு தாரேன், ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா தாரேன். சில வேளை நீங்கள் கொண்டு போய் கொண்டு வரது கஷ்டம் தானே. அப்போ இருப்படிச்சனையில் கடை இருக்குது. ரெண்டாயிரம் ரூபா ஃபுல்லாக நீங்கள் நின்று, நீங்களும் போங்க, அம்மா அம்மா போங்க, நின்று அழகாக சேவிஸ் பண்ணி பூட்டி எடுங்க சரியா? அப்போ ஓகே, என்ன சரி, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு இருக்கா?
உண்மையிலே வந்து நான் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு தான் படித்தேன். நான் இவ்வளோ நாள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதே வந்து ரொம்ப தூரம். காலையில் ஏர்லி மார்னிங் நடந்து போனாலும் அங்கே போய் படிக்கிறதுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். டயர்டாக இருந்தாலும் அந்த இதில் வந்து படிப்பை வந்து ஃபோக்கஸ் பண்ண இல்லாமல் இருக்கும்.
ம்
அதனால வந்து இந்த கஷ்டத்தை புரிஞ்சு எனக்கு வந்து இந்த சைக்கிளை தந்ததுக்கு உதயகுமார் அண்ணாக்கும்.
இதை இந்த வீடியோ பார்க்குறார்கள். இது இறக்கப்பட்ட சைக்கிள் வாங்கித்தாங்க.
பார்த்தீங்களா அப்படி காய்க்கிறாண்டு
நாங்க ரொம்ப தூரம் நடந்து போறோம். நாங்க வெயிலுக்க வெயிலுக்க போற எங்களுக்கு
ஏழாம் வரைக்கும் வெக்கு மாதிரி காய்க்கிறது எல்லாம் மாதிரி வெயிலுக்குள்ள போயிட்டு வரேன்.
பாரத்தெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. அதனால எங்களுக்கு
பாரம் என்ன புத்தகம் எல்லாம் புத்தகம் சரியான பாரம் வெயிலுக்குள்ள.
வெயிலுக்கு.
ம்
இந்த கிராமத்துக்குள்ள வந்த எவ்வளோ கஷ்டத்துல நீங்களும் வந்து நாங்களும் கஷ்டப்படுற குடும்ப இதுகளுக்கெல்லாம் உணவு திட்டம் தான் நல்லா பார்த்து செஞ்சிருக்கீங்க. அது மாதிரி படித்த பிள்ளைகளுக்கு பொப்பி சாமான் கொடுத்துருக்கீங்க, டொய்லெட் கட்டி தந்திருக்கேன், நான் வீடு கட்டி கொடுக்குறீங்க கஷ்டமான ஆக்கள் இப்படி இப்படி கன கன செஞ்சு சைக்கிள் தந்திருக்கேன்.
ம்
அப்ப இன்னும் ஐயா இருக்க கஷ்டம் மக்கள் மக்களையும் பார்க்கணும். நீங்க இப்படி தந்து உதவி செஞ்ச ஆக்களுக்கு இந்த மனமா நன்றிகள் தான்.
ம்
தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. ஓகே, அப்போ இந்த கிராமத்துக்கு நிறைய உதவி திட்டங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறேன். வீடு ரெண்டாவது வீடு கட்டுப்பட்டி முடிஞ்சுது, திறப்பு விழா இருக்குது. மற்றது வந்து மலசலூடம் கட்டி கொடுத்துருக்குறேன், புத்தகங்கள் கொடுத்துருக்கேன், சைக்கிள் கொடுத்துருக்கு. இப்படி ஒன்று ஒன்றா மெல்ல மெல்ல நாங்கள் செய்வோம். என்ன ஒன்று ஒன்றா செய்யும்போது உங்களோட உதவிகளையும் நாடி நிற்கிறேன். அன்புள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் தான் நின்று எடுக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு பங்கடாவளி தளவாய்ங்கன்றதுக்கு போகிறோம். பங்கடாவளி தளவாக்கி எதுக்கு போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பிள்ளைக்கு, ஒரு மாணவிக்கு வந்து சைக்கிள் கொடுப்பதற்காக, ஒரு துவிச்சக்கர வண்டி கொடுப்பதற்காக போகிறோம். இப்போ துவிச்சக்கர வண்டி கொடுப்பது யாரு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், சுவிட்சர்லாந்தில் இருக்கிற உதயகுமரன் அண்ணா. உதயகுமரன் அண்ணா சைக்கிளை வண்டி கொடுங்க, அதுவும் நல்ல பிராண்டட்டா அந்த வண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. லோக்கல் சைக்கிள் எதுவுமே கொடுக்கக்கூடாது, பட் டுமாலா நல்லது. வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அது ஒரு விதத்தில் எனக்கு நன்மையாக இருக்கும். வாங்க சைக்கிள் கொடுப்போம். சைக்கிள் எதுக்காக கொடுக்க போகிறோம், என்ன காரணத்துக்காக கொடுக்க போகிறோம் என்பதெல்லாம் இந்த வீடியோவில் அடங்கி இருக்குது. யார் பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறோம், இன்னும் எத்தனை பிள்ளைகளுக்கு சைக்கிள் வேணும், சைக்கிள் தேவையான பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை கொடுத்து சைக்கிள் வேண்டி கொடுப்பதற்கு முன்பு வரும்படி அன்பாக கேட்டுக்கொண்டு வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது நான் சைக்கிள் வேண்டுற இடத்துக்கு போய் சைக்கிளை வேண்டிட்டு அப்படியே நாங்கள் போவோம். ஓகே ஓகே, நாங்கள் பேசுவோம்.
அவ்வளவுதான் விஷயம்.
என்ன மாதிரி சும்மா இருக்கல?
இருக்கிறோம் இருக்கிறோம் இருக்கிறோம்.
ஓகே, இப்போ என்ன சொன்னா, இப்போ நாங்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலிக்கு கொடுக்க போகிறோம், சரியா?
ஆ சரி.
அப்போ என்ன மாதிரி ஒரு லேடி சைக்கிள் ஒன்றா கொடுக்க போகிறோம். இந்த புதுசாலாம் தொடர்ந்து எடுப்போம், உங்கள்கிட்ட எடுக்கிறோம் நாங்கள் வளமையா.
ஆ
அப்போ என்ன மாதிரி ஒரு ரேட் என்ன மாதிரி?
இப்போ உங்களுக்கு என்னன்னு சொன்னால் பைஸ்கிளும் பாஸ்கெட்டும் கூட்டும் சேர்ந்து நாற்பத்தி அஞ்சு.
நாற்பத்தஞ்சுக்குண்ணே. சரி, அப்போ பில் போடுங்க.
சரி சரி,
நான் ரேட்லாம் பேச தேவையில்ல, மற்ற இடத்தை விட இங்கே இங்கே குறைவு. இப்போ இங்கே தான் என்ன கோயில் மிஷின்லாம் கொடுக்குறோம். நீங்கள் கோயில் மிஷின் கொடுக்குற எல்லா நிறுவனங்களுக்கும் இங்கே கொடுக்குறவங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் தாங்க. அது இருபது வருஷம் மகன் பன்னெண்டு பே போடுறாங்க.
இருபது வருஷம் வராட்டினே.
நான் பிரச்சனை கொண்டு தான் நான் வாங்கிக்கிறேன்.
என்னண்டா நானும் வந்து ஓகே சொன்னது அங்கால விசாரிச்சு நான் நாற்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறு ரூபா சொன்னவங்க. அப்போ வந்த உடனே அவர் நாற்பத்தஞ்சு ரூபா இங்கே ஃபிக்ஸட் பிரச்சனை எனக்கு தெரியும், ஆல்ரெடி இங்கே எடுத்து எடுத்துருக்கேன், ஆனால் ஃபிக்ஸட் பிரச்சனை எனக்கு தெரியும். அதனால வந்து ஓகே அந்த ஒரு அப்போ
பைஸ்கிள் எடுத்தால் அந்த நம்பரை தாங்க. பேர் போடுறையா?
ஓ தாஸ் என்று போடுங்க.
தாஸ்.
ஓ
எண்பது நாற்பத்தி ரெண்டு
சைபர் எழு எழுபத்தொன்று பதினாறு ஒன்பது நாற்பத்தி ரெண்டு.
எழுபத்தொன்று பதினாறு எண்பது நாற்பத்தி ரெண்டு
ஒரு பாஸ்கெட் உண்டு, ஒரு பூட்டொன்று கொடுமா.
எண்பது இருபத்தி நாலு நாற்பது இருபத்தி நாலு.
எண்பது இருபத்தி நாலா? நல்லா பார்த்துக்கோங்க. எழுநூ எழுபத்தொன்று பதினாறு எண்பது இருபத்தி நாலு.
ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு. இனி பாருங்க பாருங்க நாற்பத்தி ஐயாயிரம். சரி ஐயா, ஓகே. அப்ப நாங்க வந்து வட்டாண்டு வட்டா வந்துட்டு அதில் ஏற்றிட்டு போயிட்டு வரோம்.
வந்துட்டா.
ஓகே, தொடர்ந்து செய்வோம். என்ன இன்னும் இன்னும் சைக்கிள் தேவைப்படுது. இனி வரப்போ கொஞ்சம் லிஸ்ட் பண்ணி தாங்க கேட்க மாட்டேன். சரி சரி, ஓகே. வட்டா வந்திருக்கு டிரைவரை காலில். தம்பி வாங்க. என்ன வட்டா கொண்டு போடுது, நீங்க எங்க நிக்கிறேன்? என்ன மாதிரி சோமா இருக்கீங்களா?
வந்து
அல்ஹம்துலில்லாஹ். இங்கே வாங்க, வெளியே வாங்க.
போட்டு புதுசியான பைசிக்கல் பைசிக்கல் புதுசு தானே, இதை போட்டுட்டு போங்க ஃபஸ்ட்டாக இருக்கு.
என்னண்டு? ஆ சரி, இப்ப நீங்க பங்கடாவளிக்கு போறதுக்கு அந்த நம்மட இந்த இடம் தெரியும் தானே, நம்ம மரமலையத்துல அங்க அங்க கொண்டு வந்து எவ்வளவு எடுப்பீங்க?
ஓ ஓ மூவாயிரம் ரூபா
மூவாயிரம் ரூபாய் குறையாத.
கூட கேட்கல. இப்போ டிரான்ஸ்போர்ட்லாம் தெரியும் தானே, எல்லா விலை இல்லை ஆயிரத்தி ரூபா போகுது. எல்லாம் கொஞ்சம் சிக்கலாக இருக்கு.
ஓகே
கூட கேட்கல. கூட உங்கள்கிட்ட என்னத்தை கேட்குறீங்க? நியாயமாக செய்கிற நீங்கள் உங்கள்கிட்ட கேட்பேன் நான்.
சரி, ஓகே ஓகே இது சரி. அப்ப ஹாஜியார், அப்ப நாங்க வாரோம். சைக்கிள் சைக்கிள் ஓகே தானே? சைக்கிளை காட்டுங்க ஐயோ. இந்தாங்க, இதுதாங்க. கூட்டையும் கூட இருந்தாங்க. கூட்டு கூட.
சரி, அப்போ
வண்டி கூட உள்ள அந்த பாஸ்கெட் எல்லாம் போட்டு சர்வீஸ் பண்ண ஃபுல்லாக
என்ன ஐயா பேஸ் பண்ணக்குள்ள போடலாமே, அதை பூட்டி எடுத்தா ஐயோ பேஸ் பண்ண.
ஓ எல்லாம் சர்வீஸ் பண்ணி தான்
ஆ சரி சரி, சரி சொன்னா ஓடணுமே. இப்போ சும்மா ஓடி பார்க்கல, ஒரு சின்ன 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 ரவுண்ட் ஒன்று ஓடில.
தான் இல்லை வேணாம், சர்வீஸ் பண்ணி தான் வேணும்.
சரிதான், ரைட், ஓகே. அப்போ நாங்கள் வாரோம் ஐயா. சைக்கிள் இன்றைக்கு அக்காவுக்கு தான் கொடுக்குறதா? ஒரு ஒரு சைக்கிள் கொடுத்து போட்டு போகணும். வா அப்படியா. ரைட், ஒரு சைக்கிள் தான் இருக்கு, அஞ்சாறு பேர் நிற்கிறாங்க. ஒரு சைக்கிள் தான் இருக்கு, நிறைய பேர் வருவாங்க. இப்போ சைக்கிள் வந்து கேள்விப்பட்டேனே. ரைட், இப்படியே வேணே நல்லா குழு போயிடும். Right, okay. மற்ற இந்த கூடை சாமான்லாம், இந்த கூடை கூட்டு. Right, okay.
இப்போ நான் கிளம்புறேன்.
ஓ, நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் கிளம்புங்க.
சரி பாருண்ணா, Thanks sir.
சரியா? ஓ, போயிட்டு வாங்க, சந்தோஷம். Okay, நன்றி நன்றியா.
கோல் தாங்க தொழில் இல்லாமல் கிடக்கு, பார்த்து கோல் தாங்க.
சரி, கரெக்டாக கரெக்டாக தொழிலாக கிடக்குன்னு.
தொழில சவுப்பாரி
சரி சரியா,
உங்களோட கோல் வந்தோடனே முன்னுக்கு நிற்கிறேன்.
ஒன்று பிரிக்கிறீங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம கோல் அடிச்சுன்னா எங்கே வேணா இங்கே ஓடி வந்துருவாரு. நம்ம எங்கே வேணும்னாலும் நம்ம கோல் பண்ண உடனே நின்றுவார் அடுத்து. அதான் சைக்கிள் ஏற்ற போறவங்கள உடனே வந்துட்டு கடைக்கு முன்னுக்கு. சரியா, போயிட்டு வாங்கண்ணே. ஓ, நீ பார்த்துருப்பீங்க, சைக்கிள் கொண்டு வந்தாங்க. சைக்கிள் கொண்டு வந்து அதில் வச்சிட்டோம். பல்நோக்கு கூட்டுறவு சங்கம் இந்த கட்டத்துக்குள்ளே வச்சிருக்கோம். வச்ச பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள்லாம் நிறைய பேர் எங்களுக்கு வேணும் சைக்கிள், எங்களுக்கு வேணும், எங்களுக்கு தாங்க, எங்களுக்கு தாங்கன்னு நிறைய பேர் வந்துருக்குறாங்க. இப்போ நான் அஞ்சால வந்துட்டு என்னன்னா ஒருவரும் பதில் சொல்ல முடியாது. இப்போ நாங்கள் அண்டைக்கு தீர்மானிச்சு ஒரு பிள்ளையை கொடுப்போம்னு சொல்லி இண்டையை பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கேருந்து நிறைய பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறாங்க, கண்ண தூரத்துக்கு நடந்து போகிறாங்க. அப்போ அவங்க வெயிலுக்குள்ளேயும் முத்துக்குள்ளேயும் முப்பா அந்த மலைக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த காட்டு மேடெல்லாம் கஷ்டப்பட்டு தான் போகிறாங்க. ஓகே, இப்போ வந்து வாங்க பார்ப்போம். ஏதோ ஒரு சமாளித்து அந்த நம்ம சொன்ன பிள்ளைக்கு தான் கொடுக்கணும். இன்றைக்கு வந்து யாருக்கு கொடுக்க போகிறோம்ன்றதை பார்க்க போகிறீங்க. அதில் வந்து எதுக்காக நாங்கள் சைக்கிள் கொடுக்குறோம் என்றதை சொல்லுவோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். முதல்ல என்ன, நான் அதுக்கு முன் முள்ளுக்கு நிற்க முடியல. உள்ளுக்கு இருந்தால் எனக்கு தாங்க என்ன தாங்க கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. ஒன்றும் செய்ய முடியாது. அதுங்க அம்மாலாம் கவலைப்பட்டு நிற்கிறாங்க. கஷ்டப்பட்டார்கள் தான் போட்டு நாங்களும் கஷ்டப்பட்டாங்க தான் கேட்டுக்கொண்டிருக்காங்க. உங்களுக்கு சைக்கிள் ஓடுமே? ம், ஆமா.
எல்லாருக்கும் சைக்கிள் வேணும். இப்ப இந்த எவ்வளோ பேர் நிற்கிறாங்க. அதான் இப்போ இந்த சைக்கிளை யாரு கொடுக்குறது தான் கேள்வி. சரி, இப்போ ஓகே. இப்போ அவ்வளோ பேர் இருக்கிறீங்கண்ணே. இப்போ மொத்தமாக வந்து இங்கே எத்தனை பேர் சைக்கிள்லாம் இருக்கிறீங்க? ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு, அவங்க ரெண்டு ஒரு ஆள் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு. பதினேழுல ரெண்டு சவரங்களுடைய அந்த ரெண்டை குறைச்சிருக்கு. பத்தொன்பது இருக்காங்க, ரெண்டை குறைச்சிருக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் எப்படி உங்களுக்கு சைக்கிள் தர இல்லை, ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் தான் கிடைச்சிருக்குது. நம்ம ஒரு சைக்கிள் தான் கிடைச்சிருக்குது. அப்போ இனி சைக்கிள் யாரை தருவாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்று தாரேன், சரியா? அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. என்ன செய்கிற, எனக்கு கிடைச்சதான் நான் ஒன்று தருவேன். என்ன கிடைக்கிறது ஒன்று தருவேன். என்ன எல்லாரும் வந்து அண்ணா சைக்கிள் தரணும் தரணும்னு ஓடி வந்துக்கிறீங்க. என்ன செய்ய நான் சொல்லுங்க. அண்ணாக்கு தருவாங்கண்ணா கொண்டு கொடுங்க தம்பி தருவாங்கன்னா நிச்சயம் கொடுப்போம், சரியா? ஓகே, இப்போ காட்டியிருக்கிறேன். இப்போ நீங்கள் இத்தனை பேருக்கு தேவைன்னு சொல்லி அது நல்லா படிக்கிறீங்களா? நல்லா எல்லாரும் படிக்கிறீங்க. ஓகே, இன்றைக்கு வந்து நாங்கள் அன்றைக்கு சொன்ன மாதிரி தங்க ஏழு படிக்கிற தங்கச்சி கொடுப்போம் என்ன? ஓகே, வாங்கம்மா, நீங்கள் வாங்க. நீங்கள் வந்து ஏழு படிக்கிறீங்க என்ன? ஏழு படிக்கிறீங்க. நீங்கள் வந்து ஓஎல் என்ன ரிசல்ட் உங்களுக்கு?
நாலு ரெண்டு பி ஒரு சி ரெண்டு S
Four A two B C two S சொன்னால் உண்மையில் ஃபோர் ஏ டூ பி எடுக்கிறனாலே பெரிய கஷ்டம்.
two B C two S
அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து எடுத்துடுறாங்க. இந்த கிராமத்துக்குள்ளே அந்த புள்ளை பாஸ் பண்ணி ஏழு படிக்கிறாங்க. பங்கடாவளியில் ஏழு வரைக்கும் படிச்சு ஓஎல் வரைக்கும் படிச்சு போட்டு இப்போ ஏழு வந்து எங்கே படிக்கிறீங்க?
Kayankuda school.
Kayamkuda school. Kayamkuda ஸ்கூலுக்கு அஞ் ஐந்து கிலோமீட்டர் போகணும் நடந்து போய் நடந்து போகிறேன்னு சொன்னால். அப்போ உங்களோட வந்து சேர்ந்து நிறைய போகிறாங்க போகிறாங்கண்ணே இப்போ போகிறாங்க.
ஓ.
அப்போ மற்ற பிள்ளையோடையும் ஏற்றி கொண்டு போங்க, சரியா? கொஞ்சம் காட்டு பிரதேசம் பார்த்து போங்க. இப்போ தனியாக போகிற கஷ்டம் என்ன? அப்போ சைக்கிளில் போகிறோடியா இன்னொரு ஏற்றி போகணும், பாதுகாப்பாக இருக்குமே. அப்போ இவருக்கு தான் நாங்கள் கொடுக்குறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். இந்த சைக்கிளை யாரு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த சைக்கிளை யாரு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸ்லாண்டில் வசிக்கின்ற உதயகுமார் அண்ணா கொடுக்குறாரு. அவரை கொடுக்க சொன்னதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா சொன்னா தன்னுடைய மகன் தன்னுடைய மகன் அமரத்துவமடைந்த சாதுரியன் அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி இன்று ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று. அதனை முன்னிட்டு அவருடைய ஆத்மா இறைவனடியில் சொர்க்கம் சேர வேண்டும் என்றும் ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்றும் சுவிஸ்லாந்தில் வசிக்கும் சா சாதுரியனுடைய, அதாவது அமரத்துவம் அமரத்துவமடைந்த சாதுரியனுடைய தந்தையாகிய உதயகுமார் அவர்கள் பங்குடாவளி தளவாய் கிராமத்தில் வசிக்கும் வறிய மாணவர் மாணவி ஒருவருக்காக கற்றல் செயற்பாட்டை முன்னெடுப்பதற்காக இலங்கையின் முதற்தர துவிச்சக்கர வண்டியான டுமாலா சைக்கிளினை கொடுத்து அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டி நிற்கிறார். அப்ப எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஒருக்கா ஒரு நிமிடம் ஆஹ் எழுந்து நின்று அந்த அவருடைய ஆத்மா சாந்தி அடைய மௌன அஞ்சலி செலுத்துவோம். என்ன? வாங்க, இப்படி வாங்க. ஓகே, நன்றி. பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதுரியன் சாதுரியன் அவர்கள் ஆக்சிடென்ட் ஆகி மரணித்ததாக சொல்லியிருந்தார். மேல ஒரு கவலைக்கிடமான விடயம். தன்னுடைய மகன் இறந்து ஆறாவது ஆண்டு என்றால் இன்றைக்கு ஆறாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஒரு நல்ல ஒரு காரியம் செய்யணுன்றதுக்காக வேண்டி உதயகுமார் அண்ணா என்னோட தொடர்பு கொண்டு இப்படி சைக்கிளை கொடுங்க தம்பி, வருங்காலத்தில் என்ன செய்யலாம்னு யோசிக்கலாம், சைக்கிளை கொடுங்க சைக்கிளை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நல்ல சைக்கிளை கொடுங்கன்னு சொல்லி அதை டுமான சைக்கிளை நான் வேண்டி வந்திருக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு இருட்டாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த பிள்ளைக்கு தான் கொடுக்க போகிறோம். இப்போ இவட இவையை வளர்க்குற பராமரிக்கிறது க கற்றல் கற்பித்தல் எல்லாத்துக்குமான ஆதாரமாக இருக்கிறது அவங்களோட அம்மம்மா. அவங்களோட அப்பாவும் அம்மம்மாவும் அப்பாவும் அம்மாவும் விட்டுவிட்டு போயிட்டாங்க. விட்டு வேறு கல்யாணம் முடிச்சிட்டாங்க. என்ன வேறு கல்யாணம் முடி முடிச்ச பிறகும் கூட அம்மம்மா தன்னை பேர பிள்ளையை பொறுப்படுத்தி இது வரைக்கும் கஷ்டப்பட்டு படிப்பிக்கிறாங்க.
ம்.
இப்போ நீங்கள் என்ன தொழிலம்மா செய்றீங்க? கோழி வளர்க்குறது.
நான் வீட்டில் மாங்கோழியெல்லாம் வளர்க்குறேன்.
ம்
இந்த தோட மரம் அது எல்லாம் காய்க்கிற காயெல்லாம் சேர்த்து பக்கத்தில் ஆட்டையும் விட்டு தட்டுப்பட சடா ரெண்டு ரூபா முந்நூறுவாய் வாங்கி போய் காட்டிடுவேன்.
ம்
அவைய கிளாஸுக்கு அதுக்கும் நான் கஷ்டப்பட்டு தெரியல. கிளாஸாலையும் கொஞ்சம் கொஞ்சம் உதவி கிளாஸுக்கு காசு கொடுக்குறவங்கம்மா.
கொடுக்குறவங்களா? யார் கொடுக்குறவங்க?
ஓ, அந்த கோயில்காராக்கள் ஒரு உதவி செய்கிறாங்க. அந்த கோயில் கட்டி கொடுத்திருக்காங்களே, அதால் கொஞ்சம் எல்லா பிள்ளைகளுக்கும் அவங்க செய்கிற மாதிரி வைக்கும் செய்கிறவங்களாம்.
கோயில்காரர். ஆ ஆ சரிம்மா.
ஓ, அப்படி போட்டு நான் சமாளித்து படிப்பிச்சுட்டு வரேன்.
ம் பிள்ளையை படிப்பிக்கணும்ன்றதானே வேறு வேறு ஆட்களும் சின்ன சின்ன உதவி செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த பிள்ளை வந்து கட்டிக்காரியை படிக்கிறாங்க. கட்டிக்காரியை படிக்கிற பிள்ளைக்கு நாங்கள் ஊக்கப்படுத்தி எங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சு கொடுக்கணும். அந்த வகையில் உதயன் அண்ணா தன்னுடைய மகனின் ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு, சாதுரியன் அவர்களின் ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு இன்றைய தினம் இந்த சைக்கிளை நான் ஒப்படைக்கிறேன். அப்போ வாங்கம்மா, பிடிங்கம்மா, பிடிங்க. சரி, உங்களுக்கு தந்தாச்சு சரியா? ஓகே. அப்போ நீங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து பூட்டு இருக்குது, இதில் பூட்டுலாம் இருக்குது பாருங்க, பூட்டு இருக்குது, எல்லாமே இருக்குது சரியா? இதை சேவிஸ் பண்ணி எடுக்கணும். சேவிஸ் பண்ணுறதுக்கு நான் எவ்வளோ ஒன்று கேட்டேன், ரெண்டாயிரம் ரூபான்னு சொன்னவங்க சரியா? அந்த காசு தாரேன், ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா தாரேன். சில வேலை நீங்கள் கொண்டு போய் கொண்டு வரது கஷ்டம் தானே. அப்போ இருப்படிச்ச கடை இருக்குது. ரெண்டாயிரம் ரூபா ஃபுல்லாக நீங்கள் நின்று, நீங்களும் போங்க, அம்மா அம்மா போங்க, நின்று அழகாக சேவிஸ் பண்ணி பூட்டி எடுங்க சரியா? அப்போ ஓகே.
என்ன சரி, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு இருக்கா? ஓகே. அப்போ ரெண்டாயிரம் ரூபா கலட்டி போட்டதுக்கும் போக்குவரத்து கொண்டு போகிறதுக்கு ஆட்டோவில் முந்நூறுவா நானூறுவா எடுப்பேன். சரியா? வ- அழகாக அப்படியே பூ பூட்டி நீங்கள் வடிவாக கிளாஸுக்கு போய் நல்லா படிக்கணும். சரியா? அதுதான் முக்கியம். அந்த தம்பி தம்பி ஆத்மா சாந்தி வேணும்னா நீங்கள் படித்து நல்லா வரணும். சரியா? அதுக்காக தான் உதவி செய்யணும். அப்போ நீங்கள் அந்த உதயகுமாரனுக்கும் இந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டி, சாதுரியன் அவர்கள் ஆத்மா சாதுரியன் என்னோட தம்பியினுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டியும் என்ன சொல்ல போறீங்க? நீங்கள் சொல்லுங்க மாமா.
சைக்கிளை தந்து இப்படி கஷ்டத்துல இருக்க எங்களுக்கு சைக்கிள் தந்து உதவி இருக்கும் ஐயா. அதே மாதிரி தம்பிக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். அதே மாதிரி அவர் மகன் இதுக்கும் போய் ஆத்மா சாந்தி அடையும்.
ஆத்மா சாந்தி அடைய வேணும். ஆ, நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
உண்மையிலே வந்து நான் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு தான் படித்தேன். நான் இவ்வளோ நாள் வந்து ஸ்கூலுக்கு போகிறதே வந்து ரொம்ப தூரம். காலையில் ஏர்லி மார்னிங் நடந்து போனாலும் அங்கே போய் படிக்கிறதுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கும். டயர்டாக இருந்தாலும் அந்த இதில் வந்து படிப்பு வந்து ஃபோக்கஸ் பண்ண இல்லாமல் இருக்கும்.
ம்
அதனால் வந்து இந்த கஷ்டத்தை புரிஞ்சு எனக்கு வந்து இந்த சைக்கிளை தந்ததுக்கு உதயகுமார் அண்ணாக்கும் அவருடைய மகன் வந்து ஆத்மா சாந்தி அடையணும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே.
அது மூலமா நீங்க செஞ்சு தந்த உதவி உங்களுக்கு நன்றி.
சரிம்மா. ஏனம்மா அழுறீங்க?
ஆமாம் ஐயா. நம் ஐயா நம்மளை பற்றி ஒரு கஷ்டப்பட்டு இப்போ உயிருக்கு செஞ்சிருக்காரு பாருங்க.
ஏனம்மா அழுறீங்க?
இந்த ஆறு வருஷம் முன்பு
உண்மையில் அவர் மகன் வந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்தது சொல்லியிருந்தாரு. மனவேதனை எனக்கு கூட கவலையாக இருந்தது. ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து இழந்தறியாகும் போது
கஷ்டப்பட்டு வளர்க்கணும் தெரியுமா தெரியும்.
உண்மைதான். ம். இப்போ அந்த அம்மா கூட அந்த தம்பியை நினைச்சு எவ்வளோ கவலையாக இருக்குது. அந்த பெற்று வளர்க்குற பிள்ளைகளுக்கு தான், பெற்ற தாய் தந்தையருக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஒரு பிள்ளை மரணிச்சா அவ்வளோ கஷ்டம்னு சொல்லி அவங்க அதை நினைச்சு கவலைப்படுறாங்க. நம்ம எல்லாரும் கவலை தானே. சரி, அப்போ மீண்டும் ஒரு முறை உதயகுமாரனுக்கு, அண்ணாவுக்கு, இந்த அவங்களோட குடும்பத்துக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி. பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து இங்கே வாங்கம்மா, இங்கே வாங்க, இங்கே வாங்க. இப்போ நாங்கள் அன்றைக்கு காண்பி காண்பித்திருப்போம், இந்த பிள்ளைகளுக்கு சைக்கிள் வேணும். இவங்க எல்லாரும் பங்கடாவளிக்கா போகிற நீங்கள், காயங்கூடா போகிற நீங்கள், காயங்கூடா போகிற பிள்ளைங்க அஞ்சு அஞ்சு கிலோமீட்டர் போகிறவங்க, பங்கடாவளி போகிற பிள்ளைங்க இருக்கிறாங்க. மொத்தமாக வந்து பதினேழு பேர் இருக்கிறாங்க. பதினேழு பேர்ண்டா ரெண்டா ஒன்பது ஒன்பது சைக்கிள் கிட்ட தேவைப்படுது. பார்க்கின்ற ஒரு உங்களை முடிஞ்சால் ஒரு சைக்கிளாக நீங்கள் உங்களோட சின்ன சிறு சிறு பங்களிப்பை செய்து ரெண்டு மூணு பேர் சேர்ந்தனால சின்ன சின்ன பங்களிப்பை செய்திருந்தானே இந்த சைக்கிளில் வேண்டி கொடுத்து முன்வாங்க. ஏன்னு சொன்னால் இவங்க பாவம் மேலே எப்படி சொல்றது, சரியான வெயில். இந்த வெயிலுக்குள்ள நல்ல ஒரு பாதையும் இல்லை. இந்த கிராமப்புறத்துல மேடும் பள்ளமும் கிரவலும் குழியும் அப்படியான இடத்துல வந்து சனம் வந்து இந்த பிள்ளைகள் படிக்கணும்னு போட்டு காலையில போயிட்டு மத்தியானம் சரியான வெயிலுக்குள்ள இப்படியெல்லாம் மருது இருந்து நான் பார்க்க கூட எனக்கு சரியான கவலையா இருந்தது. பாப்பா அந்த பிள்ளைகள் வந்து சைக்கிள் கொடுக்குறோன்னே ஓடி வந்து நிற்குது, எங்களுக்கும் சைக்கிள் தாங்கன்னு சொல்லி இந்த பையன் மாதிரிலாம் சின்ன சின்ன ஆட்கள். ஒரு பொடி ஒரு பொடி ஒரு பொடியான சைக்கிள் கிடந்தல்லோ, இந்த கெண்டில் உடஞ்சிருக்கிறது எடுத்து வாங்க. அவர் காலையில கொண்டு வந்தது அப்பா, கெண்டில் உடஞ்சிருக்கேன் அஞ்சு பாருங்க எனக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி. இதுல யார் யார் போற நீங்க? இதுல யார் யார் போற நீங்க? வாங்க எங்க போறார், ஓடி வாங்க. இந்த சைக்கிள்ல நீங்க போறீங்களா? இப்ப இப்ப இது இது உடஞ்சிருக்கு, கொஞ்சம் காட்டுங்க.
இது பாருங்க, இது உடைஞ்சிருக்குது. இது வந்து குத்து குத்துறலையா உங்களுக்கு கையில குத்துறதா?
குதிரையா?
அப்போ இங்கே டயரை பாருங்க, டயரை பாருங்க, தேஞ்சு போய் கிடக்குது. நீங்க எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
எட்டு.
எட்டாம் ஆண்டா? நீங்க ரெண்டு பேரும் ஒரே வகுப்பு தான்.
எட்டு.
ரெண்டு பேரும் இப்போ இவர சைக்கிள் நீங்க இவர போற நீங்க என்ன? அப்போ இவரை ஏற்றி போறது கஷ்டமாட்டு சொல்ற இல்லையா? கஷ்டமாட்டு சொல்ல மாட்டாருன்னு கூட்டாளி தானே என்ன? அப்போ உங்களுக்கு அவரை ஏற்றி போறது கஷ்டம் இல்லையா?
இல்லை.
இல்லைண்ணே. ஆனா இதுதான் குத்துறது என்ன?
ஓ.
ம் இங்கே பாருங்க டயர். இப்போ இதுல எல்லாம் போகிறாங்க பிள்ளைகள பாவம். இந்த சைக்கிள் ஆறு உங்களோட ஆறு ஆறு இருந்த உங்களுக்கு
இந்த வாங்கினேன், அப்பா வாங்கி தந்துரு.
அப்பா வாங்கி தந்ததா? ம் சரி சரி. அப்பா என்ன வேலை செய்கிறாரு?
கூலியெல்லாம்.
கூடி வேலை என்ன? பாருங்க, ரிம் கவர் இல்லை, என்ன செயின் கவர் இல்லை, இந்த டயர் இப்படி தேஞ்சு கிடக்குது. இந்த இந்த பாருங்க, இதெல்லாம் பிள்ளைகள் பாதுகாப்பு இல்லாமல் போகுது. என்ன விழுந்தா குத்துப்பட்டு கையெல்லாம் கீறுபட்டு போயிடும். கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. சரி, அப்போ இந்த சீட்டை பாருங்க, சீட்டை காட்டுங்க. சீட்டு இப்படி கிடக்குன்னு சொல்லி உண்மையிலே கஷ்டமா இருக்குது. ஓகே, இந்த சைக்கிளை பார்ப்போம். நான் யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா திருத்துவோம் என்ன? சரியா? போ, கவலைப்படாதீங்க. இல்லைன்னா வேற யாரும் அண்ணாக்கள் சைக்கிள் வேண்டி தருவாங்கடா, வேண்டி தரேன். சரியா? சரியா, வெயிலா வெயிலுக்குள்ள தெரியுங்கண்ணே. சரி, சைட்டாக இருங்க. ஓகே, அப்போ நாங்கள் வந்து இதில் வந்து பதினேழு பேருக்கு சைக்கிள் தேவைப்படுது. அத்தனை பேரும் வந்து அந்த யாராவது என்ன சொல்ல போறீங்களா, கதைக்க போறீங்களா? வாங்க பேசுங்க.
உண்மையில வந்து என்ன மாதிரி தான் இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து வெயிலுக்குள்ள வந்து கஷ்டப்பட்டு தான் இங்க இருந்து போறாங்க. உண்மையா இங்க இருந்து போறேன்னு சொன்னா நிறைய கிலோமீட்டர் தான் நடந்து போகணும். ஆஹ் எனக்கு இப்ப இதே போல ஹெல்ப் பண்ண மாதிரி இவங்களுக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்றேன்.
பார்க்கின்ற ஒரு அண்ணாக்கள் யாராவது இப்படி ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவ முன் வந்து சொல்லியிருக்கிறாவோ, அண்ட் அவ அவ அனுபவிச்ச கஷ்டத்தை மற்றவர்களை அனுபவிக்கிறான்னு யோசிக்கிறாவோ. அப்ப நீங்களும் போகும்போது ஒரு ஆளை கூட்டு ஏற்றிட்டு போகணும் என்ன? சரி, அப்ப வேற யாரும் என்ன சொல்ல போறீங்களா? வாங்க, கதைங்க கதைங்க. இந்த சைக்கிள் பண்ணி தாங்கண்ணா, பார்க்குற அண்ணாக்கு சைக்கிள் பண்ணி தாங்கண்ணா சொல்லுங்க.
இதை இந்த வீடியோ பார்க்குறார்கள். இது இறக்கப்பட்டு சைக்கிள் வைத்தாங்க.
பார்த்தீங்களா இப்படி காய்க்கிறாண்டு? பார்த்தீங்களா அவர் இப்படி கேட்காருண்டு? ஆ, வேற யாரு காய்க்க போங்க?
நாங்க ரொம்ப தூரம் நடந்து போறோம். நாங்க வெயிலுக்க வெயிலுக்க போற எங்களுக்கு
ஏழாம் வரைக்கும் வெக்கு மாதிரி காய்க்கிறது எல்லாம் வரைக்கும் வெயிலுக்குள்ள போயிட்டு வரேன்.
பாரத்துல தூக்கிட்டு போறாங்க. அதனால எங்களுக்கு
பாரம் என்ன புத்தகம் எல்லாம் புத்தகம் சரியான பாரம் வெயிலுக்குள்ள.
வெயிலுக்கு.
ம் அவ என்ன சொல்ல வரான்னா, வெயிலுக்குள்ள என்ன சரியான வெயில். அன்றைக்கு பார்த்தேன் புத்தக சரி மூடொண்டு தூக்கி கொண்டு நடந்து வராங்க அவ்வளோ வெயிலுக்குள்ள. சின்ன சின்ன பிள்ளைகள் இவ்வளோ தூரம் இங்கேருந்து நாலு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர், நாலு கிலோமீட்டர் இருக்கு பங்கடாவளி ஸ்கூல். இவ்வளோ தூரத்து நடந்து போய் பாவம் பிள்ளைகள். சரி, அப்போ நாங்கள் வந்து பிள்ளைகளுக்கு கதைக்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது, அவங்களுக்கு தேவை இருக்குது. அப்போ பார்க்கின்ற அண்ணாக்கள் முடிஞ்ச உதவிகளை கொடுத்து சின்ன சின்ன பங்களிப்பை நான் கொடுத்து சைக்கிளை வேண்டி கொடுக்கறதுக்கு முன்பெற சொல்கிறேன்.
அம்மா என்ன சொல்ல போகிறோம்?
இந்த இந்த கிராமத்துக்குள்ள வந்த எவ்வளோ கஷ்டத்துல நீங்களும் வந்து நாங்களும் கஷ்டப்படுற குடும்ப இதுகளுக்கெல்லாம் உணவு திட்டம் தான் நல்லா பார்த்து செஞ்சிருக்கீங்க. அது மாதிரி படித்த பிள்ளைகளுக்கு பப்பி சாமான் கொடுத்துருக்கீங்க, டாய்லெட் கட்டி தந்திருக்கேன், நான் வீடு கட்டி கொடுக்குறீங்க கஷ்டமா நாங்களு இப்படி இப்படி கன கன செஞ்சு சைக்கிள் தந்திருக்கேன்.
ம்
அப்ப இன்னும் ஐயா இருக்க கஷ்டம் மக்கள் மக்களையும் பார்க்கணும். நீங்க இப்படி தந்து உதவி செஞ்ச ஆக்களுக்கு இந்த மனமா நன்றிகள் தான் தெரிவித்துக் கொள்றேன்.
ம் நன்றி. ஓகே, அப்போ இந்த கிராமத்துக்கு நிறைய உதவி திட்டங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறேன். வீடு ரெண்டாவது வீடு கட்டுப்பட்டி முடிஞ்சுது, திறப்பு விழா இருக்குது. மற்றது வந்து மலசலூடம் கட்டி கொடுத்துருக்குறேன், புத்தகங்கள் கொடுத்துருக்கேன், சைக்கிள் கொடுத்துருக்கு. இப்படி ஒன்று ஒன்றா மெல்ல மெல்ல நாங்கள் செய்வோம். என்ன ஒன்று ஒன்றா செய்யும்போது உங்களோட உதவிகளையும் நாடி நிற்கிறேன்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி. உதயநாக்கும் நன்றி. அந்த தம்பியை ஆத்மா சந்தியை வேண்டி பிரார்த்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.